விரதம் இருக்காதீங்க, விரதம் இருக்கிறது கெடுதல் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்களாமா. அதுக்கு என்ன ரீசன்னா, எதுவுமே சாப்பிடாம இருந்தால் குடல் தன்னைத்தானே சாப்பிட்டு செத்து போயிடும் அப்படின்னு ஒரு ரீசன் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, புரிஞ்சுக்குங்க. அதாவது சாப்பிடாம இருந்தாதான் உடம்பு தன்னைத்தானே சுத்தம் பண்ணுமே தவிர செல்களெல்லாம் சாப்பிடாது. முதல் முதல்ல குப்பையை வெளியேற்றும், கழிவுகளை வெளியேற்றும், நோய்களை குணப்படுத்தும், ஸ்டாக் எனர்ஜி செலவாகும், எல்லாமே முடிச்சு இதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை அப்படின்னா லிவர்லேருந்து ஸ்டாக் இருக்கு இல்லையா, குளுக்கோஸ், கால்சியம், அது கொட்டும். எல்லாம் கொட்டி முடிச்சோடனே எலும்பு உடையும். எலும்பு உடஞ்சி எலும்பிலிருந்து கொட்டி எலும்பு வீக் ஆனதுக்கப்புறம் தான் சதையில பிடிக்கும். அந்த காலத்தில் கிராமத்துல எல்லாம் பாட்டி தாத்தாவெல்லாம் முதல்ல நல்லா ஆரோக்கியமாக அப்படி குப்புன்னு இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒல்லியாயிட்டே போவாங்க. அப்புறம் ரொம்ப ஒல்லியாயிருவாங்க, அப்படி மெலிசாயிருவாங்க. ஏன்னா உடம்பு சாப்பிட்ருக்கு, எலும்பெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கும். அப்போல்லாம் சாவு அப்படிதாங்க வந்துச்சு. அப்போல்லாம் சாவு எப்படி தெரியுமா வரும்? செல் டெத். எல்லா செல்லும் செத்து தான் கடைசியாக தான் உயிர் போகும். அதுக்காக உடம்பே இருக்காது. எப்படி நம்ம குழந்தையா பிறந்து பெருசாக வந்து மறுபடியும் குழந்தையா மாறணும், சாரி இருக்கிறோம், அந்த மாதிரி மறுபடியும் குழந்தையா மாதிரி சாவோம். நான் ஏன் தெரியுமா தில்லா ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் 360ன்னு சொன்னேன்? 360 தாங்க இருந்துச்சுங்க. அந்த காலத்தில் கேட்டு பாருங்க, யாருமே சாக மாட்டாங்க. இங்க பாருங்க, பழைய கணக்கு எடுத்து பாருங்க. ஏன் தெரியுமா நான் சொல்றது யாருக்கு ஏன் புரியலன்னா, பழைய ரெக்கார்டெல்லாம் இவனை அழிச்சிட்டானுங்க, நமக்கு ஒண்ணுமே தெரியாம வச்சிருக்கானுங்க. கிராமத்துல இப்போ கேரளா பக்கம் போங்க, தாலி, மூத்தோர் தாலின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் வச்சிருப்பாங்க, அது எதுக்குன்னு யாருக்குமே தெரியாது. அந்த காலத்துல யாருமே சாக மாட்டாங்களாமா. உடம்பு தன்னைத்தானே சாப்பிட ஆரம்பிச்சு கம்மியாகி ஒல்லியாகி எலும்பை சாப்பிட்டு சதையை சாப்பிட்டு படுத்த படுக்கையா இருந்து அப்போ உயிர் போகாதாமா. வீட்டில் சில பேர் படுத்த படுக்கையா இருப்பாங்களாமா, 10 வருஷம் 15 வருஷமா சாப்பிட மாட்டாங்களாமா, தண்ணி குடிக்க மாட்டாங்களாமா, அப்படியே உயிர் மட்டும் போகாதாமா, உடம்பு தின்ட்டு இருக்கும். என்ன பண்றதுன்னு தெரியாம ச்சே வீட்டுக்குள்ள ஒரு மனுஷன் 50 வருஷமா படுத்திருக்காருன்னு சொல்லி ஃபேமிலி எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி இன்னைக்கு போட்டு தள்ளுறோம்னு சொல்லி அந்த மூத்தோர் தாலின்னு கொண்டு வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணி உயிரோடு இருக்கிற ஒருத்தரை குடும்பமெல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த மூத்தோர் தாலின்னு செஞ்சு அவங்கள உள்ள உட்கார வச்சு அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் வச்சு மூடி கொண்டு புதைச்சிருவாங்களாமா. அப்படிதான் நம்மளாம் செத்துருக்குறோம் அந்த காலத்துல. மூத்தோர் தாலி, முதுமக்கள் தாலி, அதெல்லாம் பாருங்க இருக்குது, யாருக்கு தெரியல. இப்போ எல்லாத்துக்கிட்டையும் சாம்சங் இருக்குது, ஐஃபோன் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, ஆனால் எதுவுமே தெரியாது. அவன் இந்த லேட்டஸ்ட் விஷயத்தை மட்டும் தான் விட்டுருக்கிறான், பழைய விஷயத்துல அழிச்சிட்டு இருக்கிறான் கொஞ்சம் கொஞ்சமா. புரிஞ்சுக்குங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, வாட்டர் ஃபாஸ்டிங் இருக்கும் பொழுது கண்டிப்பாக புரிஞ்சுக்குங்க, கண்டிப்பாக உங்கள் உடம்பையெல்லாம் சாப்பிடாது, முதல்ல கழிவுல தான் நிற்கும். இது இங்கே பாரு புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நான் மலேசியாவில் ஒரு 4-5 வருஷமாக ரெகுலராக போயிட்டுருக்கேன். 3 மாதத்துக்கு ஒருக்கா மலேசியா போவேன். ஒரு 10 நாள் எல்லா ஊருக்கும். மலேசியாவில் அதிக ஊருக்கு போனது நானாக தான் இருப்பேன். அந்த ஊருக்காரங்களே போயிருக்க மாட்டாங்க. எல்லா ஊருக்கும் போயிருக்கேன். ஏன்னா அவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறேன். காமெடி கேளுங்க. 5 வருஷமாக போயிட்டு வரேனா, மீட்டிங் பேசிகிட்டு இருக்கிறேன்னா, நடந்துட்டு இருக்கா. என்னாச்சுன்னா இப்போது மலேசியாவில் இருக்கிற ஒரு குரூப் என்ன பண்ணிட்டாங்க, நான் வந்து போகிற தெரிஞ்சோடனே நம்ம வீடியோவை அப்படியே கேட்டுட்டு டெய்லி ரேடியோவில் எஃப்எம்ல உதட்டை மூடி சாப்பிடாதீர்கள், சாப்பிட்டா ஜீரணம் ஒழுங்கு ஆகாது அப்படின்னு எதெல்லாம் நான் சொன்னனோ அதை மாற்றி அதை சயின்டிஃபிக்காக பேசி விட்டுட்டு இருக்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு பொதுநலத்துக்காக நாங்கள் சொல்கிறோங்கிறாங்க. அப்போது என்னை டச் பண்ண மாட்டேங்கிறாங்க. டச் பண்ணால் பெருசு பெரிய ஆளாயிருவேன்னு சொல்லி புரிஞ்சுக்கங்க. இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, என்னை ஏன் தெரியுமா டச் பண்ணாமல் இருக்கிறாங்க? என்னை டச் பண்ண அவங்களுக்கு தான் ஆபத்து. நான் மரியாதையாக 40 வச்சு பேசிகிட்டு இருக்கிறேன், டச் பண்ணால் 100 வச்சு பேசுவேன். எப்பவுமே ஒரு ஈகோ டச் பண்ணி பாருங்க, பெரிய ஆளாயிருவாங்க. என்னை விட்டுட்டா நான் இப்போ பேசாமல் இப்படியே மைக் பிடிச்சி அப்படியே லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருப்பேன். அப்போ என்ன பண்ணிட்டாங்க புரிஞ்சுங்களா? இப்படி பேப்பர் டிவியில் நல்ல விஷயம் யாராவது சொன்னால் அவங்கள விட ஃபேமஸாக இருக்கிற ஆளை வச்சு அவங்கள விட பெரிய மீடியாவில் அதே விஷயத்தை சயின்டிஃபிக்காக மாற்றி ஒருத்தர் பேசி ரிலீஸ் பண்ணி மக்கள்கிட்ட புரிய வைக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நம்ம செய்கிற நல்ல விஷயத்தையெல்லாம் கெட்ட விஷயம்னு பண்ணுறதுக்கு ஒரு பெரிய குரூப்பே இருக்குது. அதுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் கோடிக்கணக்காக பணம் செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது டீம். அந்த மாதிரி தான் வாட்டர் ஃபாஸ்டிங். ஏதாவது ஃபாஸ்டிங் இருக்காதீங்க, செல்லை சாப்பிட்டுன்னு ஒரு வேளை சொல்லியிருக்கலாம் உங்களுக்கு. அப்படி கிடையாது, கண்டிப்பாக அப்படி கிடையாது. வாட்டர் ஃபாஸ்டிங் நல்லது.